கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. இது இந்த வருடத்தினுடைய கடைசி சனிக்கிழமையாக இருக்கிறது. எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், காலங்கள் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. நேற்று தான் துவங்கினது போல இருக்கிறது இந்த வருடம். இப்போ இந்த வருடம் முடிவதற்கு இன்னும் இரண்டு மூன்று நாட்களே உள்ளது. அப்படியாக வேகமாக போய்கொண்டிருக்கிற இப்படிப்பட்ட காலகட்டத்திலே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற நேரத்தை, காலத்தை நம்ம என்ன பண்ணோம், புரோஜனப்படுத்திக் கொள்வர்களாக இருக்க வேண்டும். அப்படி ஒருவேளை நாம் மற்றவர்களுக்கு முன்பாக மாய்மாலமாக ரொம்ப பொறுப்போடு இருக்கிறோம், உண்மையோடு இருக்கிறோம் அப்படி என்று நம்ம என்ன பண்றோம், மற்றவர்களை ஏமாற்றி விடலாம். ஆனால் ஆண்டவரை ஒரு நாள் என்ன பண்ண முடியாது, ஏமாற்ற முடியாது. வசனம் சொல்லுகிறது, ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் ஏழாவது வசனம், கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன், மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நான் மனுஷன் பார்க்கிற விதமாய் பார்ப்பதில்லை, நீ இவனுடைய வெளி தோற்றத்தை பார்க்கிறாய், நான் இவனுடைய இருதயத்தை பார்க்கிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. நாம் நம்முடைய வாழ்க்கையிலே உண்மையுள்ளவர்களாக இருக்கிறோம், பொறுப்புள்ளவர்களாக இருக்கிறோம், பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்கிறோம், ஒழுங்காக நம்முடைய கடமைகளை செய்கிறோம் என்பதை நம்ம என்ன பண்றோம், மாய்மாலமாக பெற்றோர்களை ஏமாற்றி விடலாம், அல்லது மனைவியை ஏமாற்றி விடலாம், கணவனை ஏமாற்றி விடலாம், அல்லது நம்முடைய ஊழியக்காரரை ஏமாற்றி விடலாம். ஆனால் கடவுளை ஒரு நாள் நம்ம ஏமாற்ற முடியாது. ஏனென்றால் இவர்கள் எல்லோரும் முகத்தை பார்க்கிறவர்களாக இருக்கிறார்கள், நம்முடைய வெளி தோற்றத்தை பார்க்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் கடவுளோ நம்முடைய இருதயத்தை பார்க்கிற ஆண்டவராக இருக்கிறார். அந்த இருதயத்தில் எப்படிப்பட்ட சிந்தனைகள் இருக்கிறது, அந்த இருதயத்தில் எப்படிப்பட்ட எண்ணங்கள் இருக்கிறது, அந்த இருதயம் என்ன யோசிக்கிறது, எதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறது என்பதை அவர் என்ன பண்றாரு, இருதயத்தை பார்க்கிற ஆண்டவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, நம்முடைய மனுஷனுக்கு முன்பாக நம்ம எப்படி வேணாலும் நடிக்கலாம், இல்ல எப்படி வேணாலும் சோத்திரம் பிரதர் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவர்கள் மறைவாக உள்ளத்துக்குள்ளாக அவர்கள் என்ன பண்ணலாம், நம்ம திட்டி கொண்டு கூட இருக்கலாம். ஆனா ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. நாம் எதை நினைக்கிறோமோ, என்ன சிந்திக்கிறோமோ என்பதை அவர் அறிந்திருக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த காலங்கள் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிற காலங்களிலே கடைசி காலத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். நாம் இன்னுமாக மாய்மாலமான வாழ்க்கையில இருக்காதபடி, பொய்யான வாழ்க்கையை இருக்காதபடி, மற்றவர்களுக்கு முன்பாக வேஷதாரிகளா இராதபடி, உண்மையுள்ளவர்களாக, உள்ளும் புறமும் நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து இருக்கிற பிள்ளைகளாக நாம் வாழ நம்ம என்ன பண்ணோம், முயற்சி செய்கிறவர்களாக, ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் வெளித்தோற்றத்தை பார்க்கிறவர் அல்ல. வெளித்தோற்றத்தை ஆண்டவர் சொல்றாரு, நான் அவனை புறக்கணித்தேன் என்று சொல்லுகிறார். தாவீதை ராஜாவாக ஏற்படுத்தும்படியாக, அபிஷேகம் பண்ணும்படியாக ஆண்டவர் அனுப்புகிறார், சாமுவேலை அனுப்புகிறார். அப்படி போகிற போது தாவீதுடைய சகோதரர் ஒவ்வொருவராக வருகிறார்கள். ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்றார், இவன் இல்ல, இவன் இல்ல அப்படின்னு என்ன பண்றாரு? ஆண்டவர் அவர்களை புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் தாவீதுக்குள்ளாக இருந்த விசுவாசத்தை, தாவீதினுடைய இருதயத்துக்குள்ளாக இருந்த வைராகியத்தை ஆண்டவர் பார்த்து என்ன பண்றார்? அவனை ராஜாவாக ஏற்படுத்துகிறார். அல்லேலூயா. அதனாலதான் அவன் என்ன பண்றான்? ஆண்டவருடைய காரியத்தில வைராகியம் உள்ளவனாக இருந்தான். தாவீது ராஜாவை குறித்து பார்க்கிற போது என்ன பண்றாரு? அவருடைய வசனத்தை, அவருடைய வார்த்தையை கேட்பதில் வைராகியம் உள்ளவராக, அவரை துதித்து பாடுவதில் வைராகியம் உள்ளவராக, ஆலயத்துக்கு போவதில் வைராகிய வாஞ்சை உள்ளவராக இருந்தார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ ஜனமே, ஆண்டவர் இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர் இருதயத்தை பார்த்து தாவீதை ராஜாவாக ஏற்படுத்தினார். ராஜபாரத்திலிருந்து சவுலை தள்ளிவிட்டார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த கால வேளையில ஆண்டவர் இந்த ஆலோசனையான வார்த்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நமக்குள்ளாக இருக்கிற, இருதயத்துக்குள்ளாக இருக்கிற அழுக்கான சிந்தனைகளை, கடவுளுக்கு விரோதமான எண்ணங்களை எல்லாவற்றையும் எடுத்து போட்டு பரிசுத்த சிந்தையுடனே கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுவோம். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். நம்முடைய பெற்றோருக்கு நாம் கீழ்ப்படிந்து நடப்போம். நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்மை உயர்த்துகிற ஆண்டவராக, ராஜாவாக தாவீதை ஏற்படுத்தின ஆண்டவர் உங்களையும் நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களை ராஜாவாக உங்களை உயர்த்துகிற ஆண்டவராக இருக்கிறார். உங்களை எல்லோருக்கும் முன்பாக உங்களை ஆண்டவர் மேன்மைப்படுத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த நாளிலே உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. God bless you.